அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, மகாலயபட்ச காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த மகாலயபட்ச காலத்தில் வீட்டு வாசலில் கோலம் போடலாமா? ஒவ்வொரு வருடமும் இதை நான் குறிப்பு கொடுத்துட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் பல பேர் இதை சந்தேகமாக கேட்டுட்டு இருக்காங்க. அதனால் ஒரு தனிப்பதிவாக கொடுக்குறேன். ஆடியோவை முழுமையாக கேளுங்க. ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு அன்பு அறிவிப்பு. இந்த வருடம் தீபாவளி ரொம்ப அற்புதமான தீபாவளி உங்கள் அத்தனை பேருக்கும் அமைய போகுது. அப்பேற்பட்ட யோகமான நாளில் தீபாவளி வருகின்றது. இந்த வருடம் தீபாவளிக்கு லக்ஷ்மி குபேர குடுவை வீட்டில் வைத்து மிக சிறப்பாக பூஜை செய்யுங்கள். கோடீஸ்வர யோகத்துடன் வாழுங்கள். இந்த பூஜை எப்படி செய்யணும் அப்படின்னு ஏற்கனவே ஆடியோ கொடுத்துட்டேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்கள் குடும்பத்திற்கு இந்த வருடத்திற்குரிய லக்ஷ்மி குபேர குடுவை வேணும்னா எங்களது வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இப்பொழுதே நீங்கள் முன்பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம். மகாலய பட்ச காலம், முன்னோர்கள் நமது வீடு தேடி வரக்கூடிய இந்த காலம் இந்த வருடம் எட்டாம் தேதி தொடங்குது. எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. இந்த இருபத்தி ஒன்றாம் தேதிங்கிறது மகாலய அமாவாசை. மகாலய அமாவாசைக்கு முந்தன் நாள் வரைக்கும் மகாலய பட்ச காலம்னு சொல்லுவாங்க. மகாலய அமாவாசை அன்னைக்கு வரைக்கும் நாம் இந்த பதினான்கு நாட்களும் வீட்டு வாசலில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். ஒரு சிலர் சொல்றாங்க, மகாலய அமாவாசை அன்னைக்கு மட்டும் கோலம் போடாம இருந்துட்டு மகாலய பட்ச காலத்துல கோலம் போட்டுக்கலாம், தவறு கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்கிறதா கேள்வி கேட்குறாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. மகாலய பட்ச காலத்துல வீட்டு வாசல்ல கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். ரொம்பவே தவிர்க்க முடியாத ஒரு சூழல்ல கோலம் போட்டாகணும் அப்படின்னு வந்தா எள்ளும் இறைச்சிட்டு அதன் பிறகு காவி நிற வர்ணங்கள்ல வேணா நீங்க கோலம் போட்டுக்கலாம். மற்றபடி அலங்காரத்தோடு கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். அதே போல உங்கள் வீட்டு பூஜை அறையில கோலம் போடலாமா அப்படின்னா பூஜை அறையிலையும் நீங்கள் காவி நிறத்தில் கோலம் போட்டுக்கொள்ளுங்கள் அல்லது மஞ்சள் நிறத்தில் கோலம் போட்டுக்கொள்ளுங்கள். பல வண்ணங்களை கொண்டு பூஜை அறையில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். சரிங்களா? ஏன்னா மகாலயபட்ச காலங்கிறது நமது முன்னோர்கள் நம் வீடு தேடி வரக்கூடிய காலம். எனவே நாம சில வரைமுறைகளை கடைபிடித்துத்தான் ஆக வேண்டும். மகாலயபட்ச காலம் தொடங்கி மகாலய அமாவாசை வரை வீட்டு வாசலில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். பூஜை அறையில் பல வண்ண கோலங்கள் போடுவதை தவிர்த்து காவி நிறத்தில் அல்லது மஞ்சள் நிறத்தில் வேண்டாம் கோலங்கள் போட்டுக்கொள்ளலாம். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, இந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நவராத்திரி திருவிழா தொடங்குது. உங்க வீட்டில் கொலு வச்சு பூஜை பண்றீங்க, கொலு வைக்காம விளக்கு மட்டும் ஏற்றி பூஜை பண்றீங்க, அல்லது பூஜை பண்ண முடியாத ஒரு சூழல்ல இருக்கிறவங்க என அத்தனை பேருக்கும் இந்த வருடம் நவராத்திரி தேவிகளின் அருளும் நவதுர்கா தேவிகளின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்க நவராத்திரி மூலிகை தூப செட் நம்ம விற்பனைக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மூலிகை தூப செட் வாங்கக்கூடிய அத்தனை பேரையும் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமா இணைத்து ஒன்பது சக்தி வழிபாடுகளை இந்த வருடம் சொல்லித்தர போறேன். எந்த கட்டணமும் கிடையாது. இந்த நவராத்திரி மூலிகை செட்டு மட்டும் வாங்கினா போதும். இந்த தூப செட்டு உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நவராத்திரி ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதோடைய கட்டண விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.